Hello, good morning. Welcome back to our channel. Um, last week we went to Otaki and then we saw Taka Taki Lake. Mm, that's in Chiba. Um, so you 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 can the, the, the city name is Ichi Ichihara in Chiba Prefecture. Uh, you can go from uh, there is a train called Komi Kominato train which goes from Goi station, and you get on at Takataki Takataki station, and then you can see here actually. Okay, um, please go and enjoy it actually. It's a very big lake in Japan actually, Chiba area. Hello, வாங்க, welcome back to our channel. இது பார்த்தீங்கன்னாங்க, நாங்கள் வந்து அந்த ஓத்தக்கி போகிறோம்ல விவசாயம் பண்ணுறதுக்கு, அந்த போகிற வழியில் இது இருக்குது ஆக்சுவலாக. இது ஒரு பெரிய ஏரி. இதுக்கு பேரே வந்து தக்கா தக்கி லேக்கு. தக்கான்னா வந்து பெருசுன்னு அர்த்தம், தக்கினா நீர்வீழ்ச்சியிலேருந்து வர தண்ணி மாதிரி நீர்வீழ்ச்சி. தக்கினா நீர்வீழ்ச்சிங்க ஆக்சுவலாக. லேக்குன்றது நம்மளுக்கு தெரிஞ்சதா ஏரி இல்லையா? இந்த ஏரியோட வியூவை பார்க்கறதுக்குதே ஒரு இடம் கட்டி வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. அதில் தான் இப்போ நான் ஏறின்னு இருக்கிறேன் ஆக்சுவலாக, புரியுதுங்களா? இந்த இந்த ஏ இந்த ஏரியை போய் பார்க்குறதுக்கு வந்து ஒரு வந்து இப்போ எங்கள் நான் ஆக்சுவலாக நான் முதல்லலாம் வந்து தக் தக்கி தக்கா இதுக்கு ஒத்தக்கி ஸ்டேஷனுக்கு வந்து நான் ஓத்தக்கி பற்றியும் போட்டிருப்பேன் பாருங்கள், அதுவும் தக்கி வருது பார்த்தீங்களா? இதை டேம் டேம்னு கூட சொல்லுவாங்க ஆக்சுவலாக. தக்கா தக்கி டேம் இல்லை தக்கா தக்கி லேக்குன்னுவாங்க ஆக்சுவலாக. ஸோ இது இது என்னத்துக்குன்னா ஆக்சுவலாக வந்து இவங்க இந்த இந்த சிபா ஏரியாவில் வர சில மழை பெய்யறதெல்லாம் வந்து இந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க ஆக்சுவலாக. இது ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின்லேயும் போகலாம். இது வந்து சிபா அப்படின்ற ப்ரிஃபெக்சர். நான் ஏற்கனவே நிறையா சிபாவை பற்றி நிறைய பேசுவேன். ஏன்னா டோக்கியோவை விட எனக்கு வந்து ரொம்ப சிபா தான் பிடிக்கும். ஏன்னா அங்கே வந்து விவசாயம் ரொம்ப அதிகம். அதனால் எனக்கு வந்து சிபா ஏரியா தான் ரொம்ப பிடிக்கும். நான் நான் தனியாக இருந்தேன்னா சிபாவில் தான் இருப்பேன் ஆக்சுவலாக. பட் இப்போ ஃபேமிலியோட இருக்கிறதுனால, பையன் படிக்கிறதுனால நான் வந்து டோக்கியோ ஸ்டேஷனில் இருக்கிறோம். அந்த அதான் அந்த அந்த சிபா ஏரியாவில் தான் இது இருக்குது ஆக்சுவலாக. இதுக்கு பேரே தக்கா தக்கி லேக்குன்னு பேர். ஆனால் கோயின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் வந்து சிபாவை தாண்டின உடனே வரும் அது ஆக்சுவலாக. அந்த ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கொமினாத்தோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின் இருக்குது ஆக்சுவலாக. நீங்கள் நான் இந்த ட்ரெயினை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆக்சுவலாக. இந்த ட்ரெயினோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா டீசல் இன்ஜினுங்க. இன்னமும் கோயிலேருந்து மொத்தம் மொத்தம் ஒரு பதினஞ்சு இருபது ஸ்டேஷன் போகும், புரியுதுங்களா? மொத்தமே மூணு பெட்டி ரெண்டு பெட்டி தான் இருக்கும். இதை வந்து ஆக்சுவலாக சம்மரில், அந்த சம்மர் கூட சொல்லக்கூடாது ஆக்சுவலாக, சம்மருக்கு முன்னே இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச் ஏப்ரல் மே இல்லை இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்கூல் பசங்களெல்லாம், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் சின்ன சின்ன பசங்களை அவங்க அப்பா அம்மா இட்டுன்னு போவாங்க ஆக்சுவலாக இங்கே அந்த ட்ரெயினில். ஏன்னா அந்த ட்ரெயின் வந்து சில டைமில் என்ன பண்ணுவாங்க, ஸ்பெஷலாக பசங்களுக்காக ஓப்பன் ட்ரெயின் மாதிரி வைப்பாங்க ஆக்சுவலாக. இந்த இதை இதை வின்டர் போச்சுன்னா அடுத்தது வருது இல்லை, அதனால் ஸோ அந்த ட்ரெயினில் போனால் தக்கத்தாக்கின்னு ஒரு ஸ்டேஷனே இருக்குது ஆக்சுவலாக. தக்கத்தாக்கி ஸ்டேஷனில் இறங்கிட்டு போனீங்கன்னா இதை நீங்கள் இந்த இது இந்த இடத்த போய் பார்க்கலாம் ஆக்சுவலாக. இது ஒரு பெரிய லேக்கு, நீங்கள் லேக்கு லேக்குக்கிட்டே போய் பார்க்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன்னா இன்றைக்கி ஆக்சுவலாக நாங்கள் போகும்போது எல்லோரும் அந்த ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருக்குறான் தக்காத்தாக்கி லேக் பார்க்குறதுக்காகவே, ஃபுல் வியூ தெரிகிற மாதிரி. ஸோ அதில் தான் இப்போ நான் ஏறிட்டு உங்களுக்கு அந்த இப்போ ஏறுற வழி இப்போ அது நீங்கள் நம்ப மாட்டீங்க ஆக்சுவலாக. நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா டேம்லலாம் டேம் சுற்றி கட்டியிருக்கிற இடத்துல தான் நம்ம நடந்து போவோம்ல. இது வந்து தக்காத்தாக்கி லேக்கு தூரத்தில் இருக்கும். இவங்க இங்கே ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருப்பாங்க. அதாவது காரில் போகிறவங்க வர்றது போயிட்டு நின்றுட்டு, இப்போ நம்மளாம் ஹைவேஸ்லாம் நம்மளுக்கு ஒரு ஸ்டாப் ஓவர் பாயிண்ட் கொடுப்பான்ல, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பான் இந்த இடத்துல. ஆனால் பெரிய ஷாப்பிங்கெல்லாம் கூட கிடையாது இந்த இடத்துல, ப்ரொமோஷன்ஸ் எதுவுமே கிடையாது. பட் ஆனால் ஏறினீங்கன்னா போய் அந்த லேக்கை பார்க்கலாம். இப்போ நம்ம அதில் தான் வந்து நான் போயின்னு இருக்கோம் ஆக்சுவலாக. நான் நடந்து போயிட்டு மேலே இருக்கிற இது காட்டுறேன் நான் ஆக்சுவலாக. இப்போ இந்த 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 இடம் டேர்ன் பண்ண உடனே நீங்கள் வந்து லேக்கை பார்க்கலாம் ஆக்சுவலாக. ஆனால் பட் பிரம்மியமாக இருந்ததுங்க, நல்லா நல்ல காட்சி அழகாக இருந்தது ஆக்சுவலாக. அதாவது போகிற வழியில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸில் பாருங்கள், மலையும் காடு மாதிரியும் தெரியுது. அது அந்த ரோடு தான் நான் சொன்னது. அந்த போர்டு வச்சுருக்கான் பாருங்கள், தக்கா தக்கின்னு சொல்லிட்டு போர்டு. ஸோ அது இது இது இங்கேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ பெருசாக தெரியுது பாருங்கள் அந்த லேக் ஆக்சுவலாக, தெரியுதுங்களா? அது டேம் ஆக்சுவலாக, டேமை தான் லேக்குன்னுவாங்க இல்லையா? ஸோ இதை பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு வியூ பெருசாக? ஸோ அவ்வளோ பெருசு இது ஆக்சுவலாக லேக் ஆக்சுவலாக. வியூவும் ஃபுல் வியூவும் சென்ட்ரலாகவும் நான் எடுத்து போட்டிருப்பேன் ஆக்சுவலாக, எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக ஆக்சுவலாக, புரியுதுங்களா? அதில் தண்ணியெல்லாம் எங்கெங்கேருந்துலாம் வருது பாருங்கள். ஆக்சுவலாக மேக்ஸிமம் இது தக்கியோடைய, தக்கினா அதை அதை நீர்வீழ்ச்சியோட தண்ணி தான் இங்கே உள்ளே வந்து ஜாயிண்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். தெரியுது பாருங்கள் எவ்வளோ பெரிய வியூ பாருங்கள் ஆக்சுவலாக, தெரியுதா? இது வந்து நம்ம இவ்வளோ ஷார்ட் இவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து நான் கவர் பண்ணி எடுத்துருக்குறோம் ஆக்சுவலாக. அப்படியும் அவ்வளோ பெருசாக தெரியுது. இன்னும் நீங்கள் இன்னும் சின்ன கிட்ட போய் பார்க்கலாம். அதை இந்த இந்த இது இது மாதிரி தெரியுது இல்லை, பிரிட்ஜு மாதிரி தெரியுது இல்லை, அந்த பிரிட்ஜில் தான் ட்ரெயின் போகும் ஆக்சுவலாக. அதுக்கு முன்னே ஸ்டேஷனில் நிற்கும் ஆக்சுவலாக. ட்ரெயினில் இறங்கி நீங்கள் போய் பார்க்கலாம் ஆக்சுவலாக. நீங்கள் சப்போஸ் ஜப்பானுக்கு வராம, ஜப்பானில் இருக்கிறவங்க சிபா ஏரியாவில் போய் தக்காத்தக்கியில் போய் பாருங்கள். ஜப்பானுக்கு வர்ற பிளான் பண்ணுறவங்க சிபா ஏரியாவுக்கு போகிற பிளான் பண்ணிங்கன்னா இந்த லேக்லாம் போய் பாருங்கள் ஆக்சுவலாக. பட் நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக. இது இது ஆக்சுவலாக நம்ம போகிற வழியில் இருந்ததேன்னு சொல்லிட்டு நாங்களும் ரெக்கார்ட் பண்ணி போடுவோம் அப்படின்றதுக்காக தான் ரெக்கார்ட் பண்ணி போட்டோம். பட்டு இந்த வியூ பாயிண்ட்டும் நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக, எல்லாத்தையும் பார்த்து சுற்றி பார்க்குறதுக்கு ஆக்சுவலாக. நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனிதிங் ஸ்பெஷல் இந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் என்னோட எனக்கு நியூ ஆக்சுவலாக தெரியாது. இன்றைக்கி ஒரு நண்பரோட போகும்போது அந்த நண்பர் தான் சொன்னார் ஆக்சுவலாக, போய் பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் போனோம். ஸோ இந்த மாதிரி எதனா உங்களுக்கு பிடிச்ச இடம் தெரிஞ்ச இடம் இருந்ததுன்னா கூட போட்டு விடுங்க கமெண்ட்டில். Will go and watch and record it. Thank you so much.